வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது பொதுவாக எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற பனங்காய் பலகாரம். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் இந்த பனங்காய் பலகாரம் செய்கிறதுக்கு இதில் பனங்களி எடுத்து வச்சிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இது கடையில் போத்தலில் வாங்கின பனங்களி தான். இதில் எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அளவுக்கு காய்ச்சி விட்டு கொள்ள போகிறோம். இது நாங்கள் நிறைய நேரம் கொதிக்க எல்லாம் விடத்தவில்லை, ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் விட்டோம்னு சொன்னால் காணும். அந்த அளவுக்கு இது சூடாகி வந்தால் சரி. ஏன் நாங்கள் இப்படி செய்கிறோன்னு சொன்னால் இந்த சில வேளை இந்த பனம்பழத்தில் காரல் தன்மை இருக்கும், கொஞ்சம் கசப்பு மாதிரி ஒரு தன்மை இருக்கும். இப்படி நாங்கள் இதை சூடாக்கி எடுக்க அந்த தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதால் தான் இப்போ இது கொஞ்சம் சூடாகி வரட்டும். இங்கே பாருங்கள், இது சூடாக வலிக்கிட்டுட்டுது. உங்களுக்கு பார்க்க தெரியும், மேலால் கொஞ்சம் இப்படி குமிழி மாதிரி வர வலிக்கிடும். இப்படி இருக்க இதுக்கு சீனி சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு நான் இன்றைக்கு எடுத்துருக்கிற சீனி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அஞ்சூறு கிராம் சீனி இருக்குது. இதைத்தான் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு நீங்கள் சீனி சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. என்றால் ஒன்று பனங்களி கொஞ்சம் சில வழி இனிப்பாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து இந்த சீனியை சேர்த்தா அப்புறம் கன நேரம் விடத்தவரை இதோட சேர்ந்து ஒருக்கா கரையட்டும். கரைஞ்சி இதுவும் சேர்ந்து ஒருக்கா சூடாகட்டும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். அந்த சீனி சேர்த்தோன்னே நல்லா தண்ணி தன்மையாக மாறிடும். இதில் உங்களுக்கு சீனியின் அளவு சரியாக தெரியலைன்னு சொன்னால் இந்த நேரம் கொஞ்சமாக சேருங்க. சேர்த்துட்டு பாருங்க இனிப்பை. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பிறகு அந்த மாவை குழைக்க கூடி சேர்த்து கொள்ளலாம். எனக்கு இதுக்கு அஞ்சூறு கிராம் சீனி நல்ல அளவாக இருக்கும், அதால் முழுதும் சேர்த்துட்டேன். இப்போ இதை ஒரு கொதி வரட்டும், வந்தோன்னு இறக்குவோம். இப்போ இது சூடாகி வந்துட்டுது. இப்போ நான் இதை இறக்கி கொள்கிறேன். இப்போ இதை இறக்கி நல்லா ஆற விட்டு கொள்ளணும். நீங்கள் வேணும்னு சொன்னால் அதே சட்டியில் வைக்கலாம். ஆனால் நாங்கள் வேறொரு சட்டியில் மாற்றி விடைக்க இது கொஞ்சம் கெதியில் ஆறிடும். நல்லா ஆறட்டும், அந்தளவுக்கு விட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ பனங்களி நல்லா ஆறி வந்துட்டுது. இப்போ இதுக்கு நாங்கள் இனி மா சேர்த்து கொள்ள போகிறோம். இதுக்கு சேர்க்க போகிறோமா இது பச்சை கோதுமை மா, அவிக்காத மா. இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். இதன் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் ஒரு எழுநூற்றி ஐம்பது கிராம் அளவான கோதுமை மா எடுத்துருக்கிறேன். ஆனால் இது இவ்வளவும் சேர்க்க போகிறையில இது நாங்கள் இந்த பனங்காய் பலகாரம் செய்யக்க சேர்க்க போகிறோமா சீனி ரெண்டும் நீங்கள் சேர்க்க அதன் பதத்தை பார்த்து தான் அளவு எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து நான் கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் அதில் பதம் எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொல்லி. அந்த அளவுக்கு நீங்கள் மாவை சேர்த்துக்கொள்ளணும்.
இதுக்கு மாவை கணக்கவும் சேர்க்கக்கூடாது. கணக்க சேர்த்திங்கன்னு சொன்னால் அதுண்ட அந்த கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். மற்றது அந்த பனங்களின் வாசத்தன்மையும் குறைஞ்சிடும், சும்மா மாவாக இருக்கும். மற்றது நல்லா குறைய மாவை சேர்த்துட்டிங்கன்னு சொன்னாலும் உள்ளே கொஞ்சம் களித்தன்மையாக இருக்கும். இப்போ இதுக்கு மாவை சேர்த்து கலந்து கொள்கிறேன். நீங்கள் இது நீங்கள் எடுக்கிற பனங்களின் அளவு, அதில் தடிப்பு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மா சேர்த்து கொள்ளணும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்வோம் இருக்கா. பாருங்கள், இப்படி தண்ணி தன்மையாக இருக்கக்கூடாது. இன்னும் மா சேர்க்கணும். நீங்கள் சேர்த்து கலக்கி அதில் சீனின்ற அளவையும் பார்த்துக்கொள்ளுங்க. பாருங்க, இப்பவும் கொஞ்சம் தண்ணி தன்மையாக நாங்கள் அந்த கையில் எடுத்து போடுற பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு மாவை சேர்த்துக்கொள்ளணும். இன்னுமா நான் சேர்க்க போகிறேன். இப்போ நான் இதில் எனக்கு தேவையான மாவெல்லாம் தேவையான அளவு சேர்த்தாச்சுது. ஆனால் நான் எடுத்த மாவில் பாருங்கோ இவ்வளவு மிச்சம் இருக்குது. கிட்டத்தட்ட நான் இதில் ஒரு அரை கிலோ அஞ்சூறு கிராம் அளவான மாத்தான் சேர்த்திருப்பேன். இந்த அளவு நல்ல அளவாக இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை ஒருக்கா நல்லா கையால் கலந்து விட்டு கொள்ளணும். கையால் கலக்க தான் உங்களுக்கு அது அந்த போடக்கூடிய பதத்தில் இருக்காண்டு கூடி தெரியுமா சேர்த்தது அளவான்னு சொல்லி. கையால் நல்லா சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இந்த இந்த கலந்த இந்த இதில் எடுத்து நீங்கள் இப்படி போட்டு பாருங்க. இப்படி போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆக தண்ணி தன்மையாக ஓடக்கூடாது. எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு அந்த இப்படி ஒரு பதத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு மாவை சேருங்க. இதை விட இறுக்கமாயும் சேர்க்கக்கூடாது, நல்லா தண்ணி தன்மையாயும் சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வடிவாக கலந்துட்டு அங்கால அடுப்பில் எண்ணெயும் சூடாக வச்சுட்டேன். இப்போ இனி நாங்கள் இதை எண்ணெயில் போட்டு சுட்டுக்கொள்ள போகிறோம். எனக்கு எண்ணெய் சூடாகிட்டுது. எண்ணெயில் சின்ன சின்னனாக போட்டுக்கொள்கிறேன். போடைக்கு அடுப்பை குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் வெளியில் டக்கதியில் நிறம் மாறி உள்ளுக்கு கொஞ்சம் அவியாமல் களித்தன்மையாக இருக்கும். கொஞ்சம் சின்னனாகவே போட்டுக்கொள்ளுங்க.
இது நீங்கள் போடைக்க கிடக்கிறவங்களுக்கு கை கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணியில் நிலச்சிட்டு, தண்ணி இருக்கக்கூடாது, இல்லை உங்களுக்கு எண்ணெயில் பட்டுதுன்னு சொன்னால் பறக்க பார்க்கும். அப்படி நிலச்சி நிலச்சி கிடக்கிட நிலச்சி போட்டிங்கன்னு சொன்னால் போடுறதுக்கு சுகமாக இருக்கும். அது தானே மேலே வரும். இடக்கிட தட்டி விட்டு நல்லா நிறம் மாறி வந்த உடனே எண்ணெயிலிருந்து வடிச்செடுத்து கொள்வோம். உங்களுக்கு ஒரு தடவைக்கு இவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ எல்லாம் நிறம் மாறி வந்துட்டுது. இப்படி நிறம் மாறி வந்தோடனே நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இறக்கி கொள்ளுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டெடுத்து கொள்ள போகிறேன். இப்போ நான் பனங்காய் பலகாரம் எல்லாம் சுட்டு எடுத்தாச்சுது. நீங்களும் இப்படி இந்த முறையில் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.